காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயத்திற்கு உட்பட்ட தேன்கனிக்கோட்டை வனச்சரகர் சார்பாக யானைகள் மனித முரண்பாடு சிறப்பு விழிப்புணர்வு கலந்துரையாடல் நிகழ்ச்சி மரகட்டா கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் இன்று காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விவசாய பெருமக்கள், பொதுமக்கள் மற்றும் இதர அரசாங்க துறைகளின் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மிக முக்கியமாக யானைகளை பற்றி விழிப்புணர்வு மற்றும் யானை மனித மோதல்களை தடுக்க ஏற்பட்டு வருகிற செயல் திட்டங்களை வனத்துறை அதிகாரிகள் எடுத்துக் கூற உள்ளார்கள். மேலும் மூத்த யானை ஆராய்ச்சியாளர் முனைவர் ந சிவகணேசன் அவர்கள் தற்பொழுது தேன்கனிக்கோட்டையில் செயல்படுத்தி வரும் யானை மனித மோதல்களை பற்றி விவசாயிகளுக்கு, மக்களுக்கு எடுத்துக் கூற உள்ளார்கள். யானைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பது மற்றும் எவ்வாறு விவசாயிகள், பொதுமக்கள் யானைகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய வழிமுறைகளையும் எடுத்துக் கூற இசைத்து உள்ளார்கள். சோலார் வேலி, யானை அகழிகள் போன்றவை இல்லாமல் உயிர்வேலி மற்றும் இதர களப்பணிகள் மூலம் எவ்வாறு யானைகள் விவசாய பூமியில் இருந்து தவிர்ப்பதற்கான ஆலோசனைகள் வழங்கினார்கள். மேலும் அரசாங்கத்தின் இதர துறைகளான காவல்துறை, வேளாண்மை, மின்சாரம், வருவாய்த்துறை, கால்நடை மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் மேற்கு மாவட்ட விவசாய சங்க செயலாளர் கணேஷ் ரெட்டி, முன்னாள் ஊராட்சி தலைவர், தேன்கனிக்கோட்டை வனச்சரகர் அலுவலர் விவசாய மக்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இப்படிப்பட்ட விழிப்புணர்வு மூலமாக யானைகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள முரண்பாட்டை சிறப்பான முறையில் தவிர்ப்பது இந்த விழிப்புணர்வு முகாம் பயனுள்ளதாக அமையும். எனவே இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கும் பொதுமக்களும் பயன்பெறுமாறும் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.